இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள ராஜாவோட குழந்தை இங்க இருக்கும். அதான் வர்கீஸ்.
டேய், அடிக்கடி அதான் வர்கீஸ் அதான் வர்கீஸ்ன்னு சொல்றியே, அத முதல்ல நிறுத்து.
அண்ணாச்சிக்கு பிடிக்காத வார்த்தையை இனிமே சொல்ல மாட்டான். அதான் வர்கீஸ்.
உங்களுடைய அன்மேரிட் அசோசியேஷன்ல என்னை ஒரு அடிமையா சேர்த்துப்பீங்களா?
டேய் வேலு பெருமாளு, இதை கேட்கணுமாடா?
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Sathya Prabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் annamalai பதவியில இல்லை, அவர் தூக்கிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் நான் ரிலாக்ஸ் ஆகிட்டேன், இப்போ ஃப்ரீ ஆகிட்டேன், அது மாதிரி கஷ்டமான பாலு பவுன்சர்லாம் வந்து நயினார் நாகேந்திரன் நான் அடிப்பார், நான் வந்து ஃபுல் டாஸ் பாலில் சிக்ஸர் அடிக்க போகிறேன், நான் சுதந்திரம் ஆகிட்டேன், ஃப்ரீ ஆகிட்டேன் அப்படிலாம் வந்து இன்னைக்கு நிகழ்ச்சிகளில் வந்து பேசியிருக்கிறார்.
அண்ணே வணக்கண்ணே.
பார்த்தேன். அவருக்கு ஏதோ அடுத்தது ஒரு தேசிய பதவி ஒன்று கொடுக்க போகிறாங்க, அமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்க அப்படிலாம் பல பேச்சுகள் இருக்குது. எப்படித்தான் வந்து annamalaiயை சமாதானப்படுத்துனாங்க?
annamalaiயை சமாதானப்படுத்துற அளவுக்கு annamalai ஒண்ணு யோக்கியம் இல்ல, annamalaiயோடைய வந்து கைகள் ஒண்ணு கிளீன் ஹேண்டும் இல்ல. annamalaiயை வந்து அவங்க சமாதானப்படுத்தணும்னு அவசியம் இல்லை, வார்னிங் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. அடுத்தது annamalaiக்கு வந்து தேசிய பொறுப்பு வந்து என்னன்னா, அந்த ஹச் ராஜாவுக்கு கடைசியா கொடுத்தாங்கல்ல தேசிய செயலாளர், நேஷனல் செக்ரட்டரின்னு, அந்த பொறுப்பு தான் annamalaiக்கு காத்துட்டு இருக்கிறதா பாஜக காரர்கள் சொல்றாங்க. அதிகபட்சம் ரெண்டு மூணு நாள்ல வந்து டெல்லி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு annamalai.
Tamil Nadu தான் எனக்கு, இந்த மண்ணை விட்டு நான் போகவே மாட்டேன், டெல்லிக்கு போனால் கூட காலையில் போனேன்னா நைட்டு தங்காமல் ராத்திரி திரும்பி வந்துடுவேன் அப்படிலாம் சொல்கிறாரு.
சரின்னு ஹச் ராஜாவையும் தேசிய செயலாளராக போட்டப்ப அவர் இந்த ஸ்டேட்டை விட்டு போயிட்டாரா என்ன? இந்த வந்து ஸ்டேட்ல உள்ள ரெண்டு மூணு சந்தை தானே சுத்தி சுத்தி வந்தாரு, அது போலதான் annamalaiயும் சுத்தி ஆகணும். அடுத்தது வந்து annamalai வந்து நான் வந்து ஃபுல் டாஸ் அடிப்பேன், அவரு நான் இப்ப இது ஃப்ரீ பண்ணிட்டேன். ஓஹோ சார் வந்து ஃப்ரீ பண்ணிட்டீங்களா? அப்படி ஒரு அப்படியான மனநிலையில இந்த பொறுப்பு போனதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கோம்னு நினைச்சோம்னா, amitshahவே எதுக்கு நேரடியா இங்க வந்து இருந்து இந்த வந்து மாநில தலைவருக்குங்கிற அந்த போஸ்டிங்க்கு வந்து ஒரு செக் வச்சு அதற்கு ஒரு வந்து எலெக்ஷன்ங்கிற பேர்ல ஒரு வந்து பெரிய நாடகத்தை நடத்தி நயினார் தான் அடுத்த மாநில தலைவர்னு amitshah நேரடியா வந்து சொல்றதுக்கான தேவை அதனால வந்துச்சு. இவன் அந்த இடத்தை விட்டு போறதுக்கே தயாரா இல்லைன்னு கடைசி வரைக்கும் ரஜினி வீட்டுல போய் நின்னு பார்த்தான், ஜி கே வாசன் வீட்டுல போய் நின்னு பார்த்தான், ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுல போய் நின்னு பார்த்தான். எல்லா பக்கட்டும் தனக்கு தெரிந்த லாபியை வச்சு ட்ரை பண்ணியும் முயற்சிகள் செய்தும் டெல்லி வந்து இவனை பத்தி பேசவே பேசாதீங்க, இவன் பக்கா கிரிமினலு, அவனுக்கு அவனை என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு டெல்லி ரொம்ப விடாப்புடியா இருந்து, அப்ப கூட நீங்க பாருங்க, நம்ம அங்க இருந்து ஒரு விஷயம் வந்து செய்யணும்னு நினைச்சா கூட இவன் வந்து ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுவான். இவன் கூட அந்த ஆர் எஸ் எஸ் செந்தில்னு ஒருத்தருக்கான நம்ம வந்து ஃபர்ஸ்டே பேசியிருக்கோம், முன்னாள் சேத்திர பிரச்சாரக், முன்னாள் பிராந்த பிரச்சாரக், இப்ப வந்து தேசிய அளவுல ஆர் எஸ் எஸ்ல பொறுப்புல இருக்கான், பிரதமர் கிட்ட போன்ல பேசக்கூடிய ஒரு ஆளு, ஆர் எஸ் எஸ்ல ஒரு முக்கியமான நபரு. இவன் அடிச்ச கொள்ளையில அந்த ஆளுக்கும் பங்கு இருக்கு, ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள். அந்த செந்தில வச்சு இவன் ஆர் எஸ் எஸ் தேசிய தலைமையை வச்சு ஏதாவது வந்து மூவ் பண்ணி குட்டி கலாட்டா பண்ணுவான். அப்படி நடக்கிறதுக்கு விடக்கூடாது இவனை அடக்கி வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தினாலதான் நேத்து வந்து பாஜகவினுடைய முன்னாள் தேசிய தலைவர் இன்னைக்கு வந்து உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அமித்ஷா வந்து நேரடியா சென்னை வந்து இவனை கூடவே வச்சுக்கிட்டு எங்க போனாலும் நீ என் கூட தான் வரணும், வெளியே தான் நிக்கணும், நீ எங்கேயுமே போக கூடாது, எங்க விட்டாலும் நீ ஏதாவது வந்து குட்டிகளை பண்ணுவ அப்படின்னு அண்ணாமலைய கூட கையில வச்சுக்கிட்டு எங்கெங்கெல்லாம் அமித்ஷா போறாரோ அங்கெல்லாம் அண்ணாமலையவும் தன் கூடவே கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு தான் நேற்று அமித்ஷா அவர்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணி டிராமா பண்ணி நயினார் தான் அடுத்த மாநில தலைவர், இனிமேட்டுக்கு நீங்க ஒண்ணு கழட்ட வேணாம் தம்பி, நீ கழட்டினதெல்லாம் போதும், சத்த ஓரமா உக்காரு அப்படின்னு அண்ணாமலைய வந்து ரெண்டு தட்டு தட்டி ஓரமா நிக்க வச்சது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இவரா வந்து அப்பா நான் வந்து இப்ப ஃப்ரீ ஆயிட்டப்பா, இவனை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளி இருக்காங்க. அந்த கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளினாங்க, உள்ள எக்காரணத்தை கூட வந்துடக்கூடாது, ஏதாவது ஒரு குட்டி கலட்டை பண்ணி விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் அமித்ஷாவே நேரடியா இந்த களத்துல இருந்து இவ்வளவு பெரிய வேலையவும் வந்து நான் பார்த்து வச்சிருக்காரு. இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான், நான் வந்து அடிச்சா ஃபுல் டாஸ், நான் வந்து என்ன இது ஃபுல் டாஸ் தான் அவர் அடிச்சா சிக்ஸரு. நயினார் நாகேந்திரன் வச்ச டிமாண்டே இவன் வந்து முதல்ல கமலாலயத்துக்குள்ள இவன் வரவே கூடாது, இவனுடைய வந்து எந்த விதமான ஆக்டிவிட்டிஸும் செயல்பாடும் கமலாலயத்துல பெருசா இருக்கவே கூடாது, இவன் வாடையே கமலாலயம் பக்கம் அடிக்க கூடாது, இவனுடைய தலையீடு இங்க வந்து முழுக்க முழுக்க இருக்கக்கூடாது அப்படின்னா இதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வந்து கமிட்மெண்ட்டை நிர்பந்தத்தை வச்சுதான் நயினார் இந்த இந்த பொசிஷனுக்கே வந்திருக்காரு. அமித்ஷா அவ்வளவு தூரம் நிர்பந்தப்படுத்தியும் கேட்டோம். இப்படி இருக்க எப்படின்னு அண்ணாமலை விருப்பப்பட்டு இந்த வந்து பொறுப்பை கொடுப்பேன்னு சொல்றதெல்லாம் வேடிக்கையா இருக்குன்னு.
அப்போ அண்ணாமலை வந்து விருப்பப்பட்டு பதவி விலகலை, அவரை வந்து ப்ரெஷர் பண்ணி செஞ்சிருக்கிறாங்க. அண்ணா ஆனா வந்து நயினார் நாகேந்திரன் வந்து விருப்பம் இல்லாமல் இருந்தார், அவரை வந்து ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னு சொல்றீங்க. அப்படி விருப்பம் இல்லாமல் இருந்த மாதிரி தெரியல. ரொம்ப கொஞ்சம் காலமாவே நயினார் நாகேந்திரன் பேர் அடிபட்டுக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து பேசுறாங்க. முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து ஒருத்தரை பிரதிநிதித்துவப்படுத்தணும்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டிலே சவுத்துல தான் வந்து கட்சி நிறைய வேகமா வளர்ந்துருக்குது. குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள் தான் வளர்ச்சி இருக்குது. நயினார் நாகேந்திரன் பொறுப்புல உள்ள இடங்கள்ல தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அப்ப அவர் தான் வந்து தகுதியான நபர் அப்படிலாம் வந்து சொல்றாங்க. இப்ப அப்படி இருக்கும்போது அவர் விரும்பலன்னு சொல்றீங்களே.
நயினார் நாகேந்திரனை தான் மாநில தலைவரா கொண்டுட்டு வரணுங்கிறது அமித்ஷாவுடைய எப்பவோ எடுத்த பிளான். அதுல மாற்றுக்கிறதுல இதை வந்து நம்மளும் பேசியிருக்கோம். ஆனா நயினாருடைய நோக்கம் என்னன்னா மாநில தலைவர் ஆகிறத விட எம்பி ஆகி வந்து கேபினெட் மினிஸ்டர் ஆகணுங்கிறது தான் நோக்கம். அதிகமா ஓரளவுக்கு வந்து ஓட்டுகளும் வாங்கினாப்புல. அவர் ஆகக்கூடாது, அவர் ஜெயிச்சிட்டாருன்னா நாம தோத்துட்டோம்னா அசிங்கமா போயிருன்னு சொல்லி நயினாரை காட்டி கொடுத்து அவரை லாக் பண்ணி அவருக்கு பெரிய அளவுல வந்து அடி கொடுக்க வச்சது அந்த அண்ணாமலை. அதுலயே அவருக்கு வந்து பெரிய அப்செட் இந்த வந்து கட்சி பேர்ல இவங்க பேர்ல எல்லாம். அதனாலதான் அமித்ஷா அவர்கள் எவ்வளவோ சொல்லியும் நயினார் அவர்கள் வந்து பிடி கொடுக்காம இருந்தாரு. நயினாருடைய இன்னொரு திட்டமா கூட எதுவா இருந்துச்சுன்னா திமுக போயிட்டோம்னா அடுத்த முறை நம்ம வந்து திமுக எம்எல்ஏ ஆகி நாம வந்து அமைச்சர் ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அவர் அதை தான் எதிர்பார்த்தாரு. இந்த மாநில தலைவரெல்லாம் வந்து என்ன, அதாவது இந்த மாநில தலைவரான போஸ்டிங் பொறுப்பெல்லாம் நயினார் அவர்கள் பெருசா எதிர்பார்க்கல.
ஆனா அங்க திமுக சைடும் வந்து பெரிய அதாவது பெரிய அளவுல கிரீன் சிக்னல் இவருக்கு கிடைக்கல போல. இது ஒரு பக்கம் இருக்க, அப்புறம் இடையில வந்து இவர் திமுக காரங்க கூட கொஞ்சம் வந்து க்ளோஸா இருக்கிறதாகவும், இன்னொன்னு இந்த இதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்டாம இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாம அவர் சம்பந்தம் அவருடைய வந்து மகன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்துச்சுல, இன்கம் டாக்ஸ் அந்த இது குவாரி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சுல, அதுல ஒரு சில சிக்கல்கள் இருக்கிறதாகவும், அதனால நயினார் இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் முடிவு பண்ணி தான் ஒரு வந்து பெண் புதுமுகத்தை கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு ஆர் எஸ் எஸ் மூலியமா பேசி முடிவு செய்யப்பட்டுச்சு. இது ஆர் எஸ் எஸ்ல உள்ள பாஜக உள்ள முக்கியமான ஆட்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இப்ப என்ன நடந்துருச்சு அப்படின்னா, அதிமுக வச்ச முதல் டிமாண்ட் வந்து annamalai மாநில தலைவரா இருக்க கூடாது, annamalai மாநில தலைவரா வச்சுக்கிட்டு நாங்க கூட்டணி அறிவிப்பை செய்ய மாட்டோம், annamalai மாநில மாநில தலைவரா வச்சுக்கிட்டு இங்க எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு edappadi தரப்புல ஒரு பெரிய டிமாண்ட் வைக்கப்பட்டுச்சு. நேற்று காலையில ஒன்பதரை டு பத்து மணிக்குள்ள edappadi தரப்பு இவர் அமித்ஷாவை சந்திக்கிறதா இருந்துச்சு. ஆனா நீங்க annamalai மாநில தலைவரா வச்சுக்கிட்டு கூட்டணி அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு நான் வரணும்னா வரமாட்டேன்னு சொல்லிதான் அவர் வரல. அதனாலதான் அவசர அவசரமா ஒரு வந்து டிராமா செட் பண்ணி ஒரு வந்து எலெக்ஷன்ங்கிற பேர்ல ஒரு விஷயத்த செட் பண்ணி தானே நயினார் நாகேந்திரன் அவர்களை கொண்டு வராங்க. அடுத்தது வந்து அதிமுக தரப்பு என்ன சொல்லுதுன்னா, நீங்க யாரோ ஒரு வந்து பெண்ணை கொண்டு வரீங்க கொண்டு வரேன்னு சொல்றீங்க, அவங்க ஆர் எஸ் எஸ்ல வந்து இருந்தாங்கன்னு சொல்றீங்க, முக்கியமா அவங்க வந்து இந்த சித்தாந்த அடிப்படையில ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்றீங்க, அது வந்து இந்த வந்து தமிழ்நாடு அரசியலுக்கு எடுபடாது. அப்ப இங்க வந்து அரசியல் பண்ணணும்னா திராவிட ஸ்டைல்ல ஒரு வந்து ஆஹ் இது அரசியல் செஞ்சாகணும். அப்ப அதற்கேத்த ஒரு ஆளை, மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு ஆளை, எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு ஆளை, எங்க கூட வந்து ஒரு வந்து சுமூக உறவுல இருக்கக்கூடிய ஒரு ஆளை, ஒரு நல்ல டாமினேட்டான ஒரு ஆளை, ஏற்கனவே பல எலெக்ஷன்ல வந்து பணம் செலவுகள்லாம் செஞ்ச அப்படி ஒரு அனுபவம் உள்ள ஒரு ஆளை, திராவிட அரசியல்னா எப்படி இருக்கும், தமிழ்நாடு அரசியல்னா எப்படி இருக்கும், இங்க இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அரசியல்னா எப்படி இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆளா இருந்தா, பரிச்சயமான ஒரு ஆளா இருந்தா எங்களுக்கு பிளெக்சிபிளா இருக்கும், நீங்க அப்படிப்பட்டவரை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து யாரு அப்படின்னா இவரு நயினார் நாகேந்திரன். அப்புறம் வந்து இவரு அமித்ஷா அவர்கள் வந்து நைட்டோட நைட்டா ஒரு தரப்புல இருந்து நயினார்ட்ட பேசி அவரை காம்ப்ரமைஸ் பண்ணி அவருக்கு பல விஷயங்கள்லாம் வந்து கமிட்மெண்ட் கொடுத்துதான் திடீர்னு காலையில அவரை வந்து நேரடியாக வரவழைத்து அவரை மட்டுமே வந்து மாநில தலைவருக்கான அந்த இது இருக்குல்லன்னா வேட்பு மனுவை வந்து அவரை மட்டுமே தாக்கல் செய்ய வச்சு ஒரு டிராமா நடத்தி அவரை வந்து மாநில தலைவரை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. இதற்கும் அதிமுக தான் காரணம். அதாவது இதெல்லாம் நடந்த பிறகுதான் கூட்டணி சம்பந்தமான அனௌன்ஸ்மெண்ட் செய்ய இருந்த நிகழ்ச்சிக்கு எடப்பாடி பழனிசாமியும் அந்த வந்து நான் அதிமுக காரங்களும் வந்தாங்க.
ஆனா edappadi இந்த நிகழ்ச்சியில எதுவுமே பேசல. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது, edappadi தலைமையில தான், ஏடிஎம்கே தலைமையில தான் என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்றார். மினிமம் காமன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி குறைந்தபட்ச பொது வேலை திட்டம் அப்படின்னு ஏற்கனவே வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்ல டிஎம்கே சேரும் போது அப்படி ஒரு அஜெண்டா போட்டுக்கிட்டாங்க. முன்னூத்தி எழுபது பிரச்சனையை கையில் எடுக்கக்கூடாது, ராமர் கோயில் கட்டக்கூடாது, அதுக்கப்புறம் பொது சிவில் சட்டம் கொண்டு வரக்கூடாது, மதவாத செயல்பாடுகள் ஈடுபடக்கூடாது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு திமுக சேர்ந்தது. அதை அதைத்தான் வந்து மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு சொல்றாங்க. அது போல தமிழ்நாட்டில் வந்து ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராம் போட்டு எடப்பாடியோட நாங்கள் வந்து கூட்டணி சேர்வோம், edappadi தலைமை தாங்குவார் என்டிஏ கூட்டணிக்கு அப்படிலாம் வந்து சொல்றாங்க. இந்த நேரத்துல edappadi கூட தான் இருக்கிறார், வானத்தை பார்க்கறாரு, இடது பக்கம் பார்க்கறாரு, வலது பக்கம் பார்க்கறாரு, ஆனா எதுவுமே பேசல, அமைதியாவே போயிட்டாரு. அப்படின்னும் போது இதை எப்படி அவர் ஏத்துக்கிட்டார்? அதிமுக தான் தலைமை தாங்கும்னு உறுதியாக பேசி கொண்டிருந்த நபர்கள் இப்போ அந்த த அந்த இடத்தையே விட்டுட்டாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல. கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு.
ஏன்னா எடப்பாடிக்கு பேச தெரிஞ்சாதானே பேசுவாரு. அந்த அம்மா இவங்க எல்லாமே அடிமையா தானே வச்சிருந்துச்சு. எந்திரிக்கணும்னா எந்திரிக்கணும், உட்காருன்னா உட்காரணும். அடுத்தது எடப்பாடி பழனிசாமிய பாஜக வந்து கூட்டணி கட்சிக்கு வந்து, அதாவது அதிமுக தலைமையில edappadi palanisamy தலைமையில பாஜக இந்த எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்குச்சுன்னா பாஜக என்ன சொன்ன விஷயத்தெல்லாம் காப்பாத்தணும்னு ஏதாவது வந்து சட்டம் இருக்கா என்ன? இப்ப வந்து சமீபத்துல மகாராஷ்டிரால நீங்க பாத்திருப்பீங்க, சிவசேனா கட்சியை உடைச்சு ஏக்நாத் ஷிண்டே தலைமையில தான் இவங்க எல்லாமே செயல்பட்டாங்க. அவரு தான் சிஎம் இருந்தாரு. இப்ப இருக்கக்கூடிய வந்து தேவேந்திர பட்னாவிஸ் வந்து ஃபட்னாவிஸ் வந்து டெபுட்டி சிஎம்மா இருந்தாரு. ஆனா இப்ப என்னாச்சு, திரும்ப எலெக்ஷன் வச்சு அவங்க தோல்ல நின்று சிவசேனாவை முடியாது இதுன்னு என்னது, சிவசேனாவை ரெண்டா உடைச்சி முடிச்சு இப்ப இந்த ஏக்நாத் ஷிண்டேவை டெபுட்டி சிஎம்மா வச்சுக்கிட்டு இவங்க இப்ப சிஎம்மா இருக்காங்க. இதெல்லாம் நடந்துச்சு. அதுதான் நாளைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் தமிழ்நாட்டுல பாஜகவுல நடக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை விட வேற ஒரு பெரிய வந்து எக்ஸாம்பிள்லாம் தேவையில்லை. இப்ப தமிழ்நாட்டுல பாஜக வளர்றதுக்கு, பாஜக சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு வந்து தலையாட்டி பொம்மை வேணும். அந்த தலையாட்டி பொம்மை தான் edappadi palanisamy. Edappadi பழனிசாமியோட சிண்டை வந்து தேர்தல் ஆணையம் மூலியமா அந்த வந்து சின்னத்தை யாருக்கு ஒதுக்கணுங்கிற ஒரு விஷயத்த கையில வச்சுக்கிட்டு இப்ப வந்து பாஜக வந்து தங்களுடைய வந்து இசைவுக்கு ஏற்ப ஆட்டுது. அதற்கேற்ப வந்து edappadi palanisamy ஆடுறாரு. இப்ப நீங்க சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வந்து ஒப்பந்த அடிப்படையில தான் பண்ணணும்னு சொல்லிட்டு, அப்படின்னா edappadi palanisamy கேட்கலாமே, எங்க ஸ்டேட்ல வந்து நீட் எக்ஸாம்ல நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க, சோ அதுக்கு நீங்க வந்து நீட் எக்ஸாம்க்கு ஒரு நிரந்தர தீர்வை கொண்டுட்டு வாங்க. அடுத்தது இங்க இருக்கக்கூடிய நீங்க கொண்டுட்டு வரக்கூடிய வக்பு சட்டத்தினால இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு அது வந்து பெரிய அளவுல பாதிப்பு இருக்கு. அப்ப அந்த சட்டத்தை வந்து இதை தடை பண்ணுங்க. எங்க மாநிலத்துக்கு வர வேண்டிய வரி பணம்லாம் இன்னும் வந்து சேரல, அதெல்லாம் முறையா இன்றைய தேதி வரைக்கும் நீங்க எங்களுக்கு பார்த்து கொடுத்துருங்க. யூபிக்கெல்லாம் அத்தாயிரம் கோடி கொடுத்துருக்கீங்க, அங்க வந்து டாக்ஸ் கம்மி தான், டாக்ஸ் பேயர்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஆனா வந்து எங்க ஸ்டேட்ல வந்து டாக்ஸும் டாக்ஸ் பேயர்ஸும் அதிகம். ஆனா எங்களுக்கு நீங்க ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்கீங்க. எங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகள்லாம் எங்க மாநிலத்துக்கு எங்க மக்களுக்கு சேர வேண்டிய அந்த விஷயத்தெல்லாம் சரியா கொடுத்துருங்க. இத்தனாயிரம் இது நாங்க ஆட்சிக்கு வந்தா எத்தனை லட்சம் பேத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு அதுல நீங்க வந்து சொன்னதுல நூத்துல ரெண்டு சதவீதம் கூட செய்யல. அது அது எங்க ஸ்டேட்ல வந்து இத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து உருவாக்கப்படும் ஒன்றிய அரசால் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டுட்டு வாங்க. இப்படிப்பட்ட நிர்பந்தங்கள் எல்லாம் வச்சு அப்புறம் நீங்க சொல்வது போல மத பிரச்சாரம், அதாவது மத வெறுப்பு பிரச்சாரம் இருக்கக்கூடாது, எங்க ஸ்டேட்ல மத கலவரம் இருக்கக்கூடாது, மத அடிப்படைவாதம் இருக்கக்கூடாது, இதற்கெல்லாம் பாஜக என்றுமே வழிவகுக்க கூடாது, குறிப்பா மாட்டுக்கறி சாப்பிட்டான்னு பிரச்சனை பண்ணக்கூடாது, குறிப்பா இங்க இருந்து நடத்தக்கூடிய விநாயகர் சதுர்த்தியில இருக்கக்கூடிய விநாயகர் சிலை இந்த வழியா தான் போகணும், இந்த வழியா தான் நாங்க போவோம், இங்கதான் மாலை அடிப்போம் அப்படிங்கிற மாதிரியான மத கலவரத்தை தூண்டக்கூடிய, பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய, இங்க இருக்கக்கூடிய வந்து சிறுபான்மையின தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அஹ் இப்படியான தாக்குதல்கள்லாம் வந்து நடக்கக்கூடிய போக்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போட்டு வந்திருக்கலாமே. edappadi palanisamy என்ன ஒப்பந்தம்? annamalai இருக்கக்கூடாது. பாருங்க, என்ன ஒரு வந்து நல்ல சிந்தனை, நல்ல நோக்கம். annamalai தப்பானால்தான் அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அதெல்லாம் தாண்டி நான் சொல்ற விஷயங்கள்லாம் நம்ம ஸ்டேட்டுக்கு முக்கியமான விஷயமா இல்லையானே. அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன, ttv, ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் எங்க எங்க கூட வரக்கூடாது, திரும்ப அதிமுக நாங்க சேர்த்துக்க மாட்டோம், அப்படி ஒன்னா சேர்க்கணுங்கிற முயற்சியை நீ வைக்க கூடாது. அப்ப சுயநலத்தின் அடிப்படையில சின்னத்தை காப்பாத்தணும், நமக்கு நம்ம வந்து கட்சியை நம்ம கைப்பற்றணும், நாம ஏதாவது ஒண்ணு செய்யணும், போட்டு உருட்டணும் அப்படிங்கிற சுயநல அடிப்படையில சிறுபான்மையினரை இவங்களை நம்பி வந்து இன்னும் எஸ்டிபிஐ கட்சி வேற போணுச்சு. அப்ப என்ன சொன்னார் edappadi palanisamy, இனிமேல் நாங்கள் ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லி வாய்க்கிலேயே பேசினாரு. ஆனா இதெல்லாம் மீறி தங்களை நம்பி வந்த நம்பி இருந்த சிறுபான்மையினரையும் அடித்து, இங்க இருக்கக்கூடிய வந்து பெரும்பான்மையான ஒடுக்கப்பட்ட மக்களையும் அடித்து, எல்லாத்தையும் தாண்டி இங்க வந்து தினந்தோறும் ஒன்றிய அரசால தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் அவ்வளவு பிரச்சனைகளும் அவ்வளவு பாதிப்புகளும் இருக்கு. அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் அடித்து எனக்கு சுயநலம் தான் முக்கியம்னு வந்து edappadi palanisamy வந்து உட்கார்ந்துருக்காரு. இதுல ஒண்ணு அவர் நிர்பந்தப்படுத்தி, அவர் அதை படுத்தி இதை படுத்தி அவருக்கு வச்ச டிமாண்ட் என்ன, இந்த மாதிரி வந்து இந்த கட்சி சம்பந்தமான சின்ன வழக்கு இருக்கு, இந்த சின்ன உனக்கு வேணுமா வேணாமா, உங்க ஆட்கள் மேல இவ்வளவு சிபிஐ ஐடி சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் இருக்கு, என்ன செய்யற, இடி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் நீ என்ன செய்ய போற, இல்ல கட்சை விட்டு உன்னைய வந்து கட் பண்ணிட்டு வேற ஒருத்தரை அந்த இடத்துக்கு வந்து கொண்டுட்டு வருவா, எஸ்பி வேலுமணி தயாரா இருக்கான். இப்படி போன்ற விஷயங்களை வச்சுதான் எடப்பாடியை லாக் பண்ணி பாஜக வந்து தங்களுடைய கைக்குள்ள வச்சிருக்குன்னு. எடப்பாடியை இன்னைக்கு கூட்டணி கட்சி தலைவராக வச்சிருக்கலாம், edappadi தலைமையில எலெக்ஷனை சந்திக்கலாம். ஆனால் பின்னாடி ஏக்நாத் ஷிண்டேவுக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் இந்த வந்து துரோகி edappadi பழனிசாமிக்கும் நடக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்.
இதுல ttv அவர் வந்து நேற்று ஏதோ இதய கோளாறு, இதயம் சரியில்லை, செக்கப்புக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இன்னைக்கு நிகழ்ச்சியிலலாம் கலந்துக்கிட்டார். திடீர்னு அவருக்கு இதய கோளாறு ஏன் வந்துச்சுன்னு தெரியல, நிகழ்ச்சியில கலந்துக்கல. ஓபிஎஸ்ட வந்து நீங்க கலந்துக்கிறீங்களா, அந்த மாதிரி என்டிஏ கூட்டணியுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு amitshah நடத்துறார், அதுல நீங்க கலந்துக்கிறியா கேட்கும்போது தெரியல, ஆண்டவனுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னார்.
எல்லாருடைய நிலைமையும் வந்து ttv ஓபிஎஸ் நிலைமையெல்லாம் என்னன்னு தெரியல, ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்குது. என்ன என்ன பண்ண போறாங்க?
ஆனா எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் ttv ஓபிஎஸ் இவங்க எல்லாம் வந்து பாஜக அதிமுகவுடைய கூட்டணியில வந்து என்ன தொடர்றது வந்து கஷ்டம்தான் எடப்பாடி பழனிசாமிக்காக, எடப்பாடி பழனிசாமியால. நேத்து இவர்கள்லாம் ஏன் அந்த கூட்டத்துக்கு கூப்பிடலைன்னா, இது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான பாஜக அதிமுக கூட்டணியோடைய அனௌன்ஸ்மெண்ட் நேத்து கண்டிப்பா இருக்குமான்னு அமித்ஷாவுக்கே டவுட்டு தான். ஏன்னா ஏன்னா அதுக்குள்ள அவங்க அவ்வளவு பெரிய வேலையை பார்த்து பேசி கட்டாயப்படுத்தி அவங்க கேட்ட ரெண்டு மூணு டிமாண்ட் எல்லாம் வந்து அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்புல வச்ச ரெண்டு மூணு டிமாண்ட்கள் எல்லாம் இவங்க சரி செஞ்சு மாநிலத்துக்காக அவர் ஒன்றும் டிமாண்ட் வைக்கல, மக்கள் நலனுக்காக அவர் ஒன்றும் டிமாண்ட் வைக்கல, இங்க இருக்கக்கூடிய வந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்காக அவர் ஒன்றும் டிமாண்ட் வைக்கல, தன்னுடைய சுயநலத்துக்காக தன்னுடைய சுயநலத்துக்காக மட்டுமே வச்ச ரெண்டு மூணு வந்து டிமாண்டுகளை கஷ்டப்பட்டு நேற்று வந்து அமித்ஷா வந்து இந்த வந்து சென்னையே சுத்தி அதெல்லாம் ஒப்பேத்தி அதை முடிச்சு எடப்பாடி பழனிசாமியை உட்கார வச்சு இந்த கூட்டணி அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. சோ இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் நேத்துக்குள்ள நடக்குமாங்கிற சந்தேகம் அமித்ஷாவுக்குமே இருந்துச்சு. அதனாலதான் கூட்டணி கட்சியில உள்ள யாருக்கும் பெருசா சொல்லல. இன்னொன்னு கூட்டணி கட்சினா யாருன்னு ஏசி சண்முகம், ஆஹ் ஜி கே வாசனு, அவரு வந்து வந்ததுமே முதல்லயே போயிட்டு அது அட்டண்டன்ஸ் போட்டு வந்துட்டாரு. அடுத்தது உங்களுக்கு தெரியும் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், அப்புறம் வந்து பூவை ஜெகன்மூர்த்தி, அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாமக. இதெல்லாம் நான் நான் சொல்றது கன்ஃபார்மான கூட்டணின்னு சொல்லல. இது வரைக்கும் இப்ப உங்களுக்கு வந்து என்ன கடந்த தேர்தல்கள்ல அதிமுக பாஜக கூட இவங்க தானே இருந்தாங்க. இப்ப இவங்க எல்லாம் என்ன பெரிய கட்சியா, இல்ல பின்னாடி வந்து லட்சோதிப லட்சம் வந்து தொண்டர்களை வச்சிருக்காங்களா, இல்ல பெரிய வாக்கு வங்கி வச்சிருக்காங்களா? இவங்கள பாஜக பெருசா நினைக்கல. பாஜக வந்து இவங்களை வந்து ஒரு ஊர்கா மாதிரி தான் வச்சுக்குது.
ஆனா
பாஜகவுடைய பிரதான நோக்கம், பாஜகவினுடைய பிரதானமான பார்வை வந்து அதிமுக மேல மட்டும்தான். ஒண்ணு.
ஆனா பாமக வந்து இல்ல, பாமக முக்கியமான கட்சி தானே, அவங்களும் வரணும் அப்படின்றது இருந்தது தானே.
அடுத்தது இந்த ttv ஓ இப்போ உங்களுக்கு பெருசா வாக்கு வங்கி இல்லை இல்லைன்னா முன்னாடி, அதாவது முன்பு வந்து பாமகவுக்குன்னு ஒரு வந்து வாக்கு வங்கி இருந்துச்சு. இப்ப அதுக்கு இப்ப இப்ப வந்து வாக்கு வங்கி இல்ல. எல்லாத்தையும் கடந்து அப்ப மகனுக்குள்ள சண்டை, கட்சி என்ன போக்குல போகுமோ தெரியலங்கிற மாதிரி இருக்கு. இங்க ஒரு பேச்சு பேசுறாங்க, அங்க ஒரு பேச்சு பேசுறாங்க. அப்படிங்கிற நோக்கத்துல பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பாமக மேல நம்பகத்தன்மை இல்ல. சரி, அது நம்ம வந்து கடைசியா பேசிக்கலாம். ஒண்ணு பாமகவை முதல்லயே வச்சு பேசி கூட்டணி பேசுற அளவுக்கு பாமகவுக்கு முக்கியத்துவம் தரணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல அப்படிங்கிற நோக்கம் தான் பாஜகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி. அதனாலதான் பாமகவை முதல்ல அவங்க பெருசா வச்சுக்கல, வச்சுக்க மாட்டாங்கன்னு சொல்ல வரல. முதல்ல பாமகவை ஒரு வந்து அனுசரிச்சு உட்கார வச்சு இந்த இப்படியான விஷயங்களை வந்து பேசி முடிவெடுக்க ஃபர்ஸ்ட் கூட்டணி அனௌன்ஸ்மெண்ட்ல பாமகவை அவங்க பெருசா எடுத்துக்கல. அதன் பிறகு நீங்க சொல்ற ttv ஓபிஎஸ் இவங்களெல்லாம் எடப்பாடி பழனிசாமி வந்து அவங்கள வந்து விரும்பல. அவங்க கட்சிக்கு திரும்ப அதிமுக கூட சேரணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கல. அதை ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஏத்துக்கல. அதை தான் பாஜகவும் இப்போதைக்கு சரின்னு சொல்லுது. இதெல்லாம் இதெல்லாம் காரணமாக வைத்துதான் நேற்று நடந்த கூட்டணி பேச்சுவார்த்தை வார்த்தையில மத்த எந்த வந்து கட்சி தலைவர்களும் இங்க இல்ல.
இன்றைக்கு விஜய் வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருக்கிறார். அது மாதிரி அதிமுகவும் bjp யும் கூட்டணி அப்படின்றது வந்து ஏற்கனவே மூன்று முறை அது முயன்று தோற்று போன ஒரு கூட்டணி அப்படின்றத சொல்லியிருக்கிறார். வலுக்கட்டாயமாக வந்து வெளிப்படையா அந்த கூட்டணியை வச்சிருக்கிறாங்க. ஆனா திமுகவோட மறைமுக கூட்டணியை வச்சிருக்கிறாங்க. இந்த பிளவுவாத சக்தி வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டையும் கையில வச்சுக்கிட்டு அவங்க வேலை செய்யறாங்க. இவங்க மக்களுக்கு யாரை தெரியும், அவங்க வந்து யார் உண்மையா இருக்கிறாங்கன்னு தெரியும், யாரு அவங்க வீட்டு புள்ள அப்படின்னு தெரியும், யாரு ஜனநாயகத்தை காப்பாத்துவாங்கன்னு தெரியும், அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, தாவாக்காக தான் ஓட்டு போடுவாங்க, நாங்க தான் ஆள போறோம் அப்படின்னு அவர் ஒண்ணு உருட்டி இருக்கிறார். அப்படி அந்த அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
என்ன, எந்த கட்சியிலயாவது கட்சிக்காரன் எங்கேயாவது பேட்டி கொடுக்குறப்ப இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் நாங்க ஏன் சொல்றோம்னா, இந்த கட்சியில இப்படிப்பட்ட வந்து அநீதிகள்லாம் நடக்குது, அசிங்கங்கள்லாம் நடக்குது, கொடுமைகள்லாம் நடக்குதுன்னு நாங்க ஏன் சொல்றோம்னா, எங்க கட்சியினுடைய தலைவரான தளபதி விஜயோடைய கவனத்துக்கு போகுங்கிறதுக்காக தாங்க நாங்க சொல்றோங்கிறாங்க. அப்ப உனக்கும் உன் கட்சிக்காரங்களுக்குமான தொடர்பு எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? உன் கட்சிக்காரங்களே நீ பக்கத்துல சேர்த்துக்கல. இதுல இதுல வந்து வெகுஜன பொது மக்கள் எல்லாம் நீ எட்டி கூட பார்க்க மாட்ட, வீட்டை விட்டு வெளியே வர்றது இல்ல, வீட்டுல நீ வந்து நீ இருக்கிறதே தனிமையில தான் இருக்க. அடுத்தது அவருடைய வந்து பர்சனல் லைஃபை பத்தி சொல்றாங்க, நான் அதுக்குள்ள போக விரும்பல. அடுத்தது இவரை வந்து கட்சியிலேயே பாத்தீங்க அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுனா, இன்னொரு இன்னொருத்தர் ஜான் ஆரோக்கியசாமி, இவங்க மூணு பேர் மட்டும் தான் பார்க்க முடியும். அது இவங்க நினைச்சப்பெல்லாம் பார்க்க முடியாது, அவர் விருப்பப்படணும் இவங்களை பார்க்கணும்னு. பாத்துக்கோங்க, ஜனநாயக கட்சி நடத்துறவரு அவர் விருப்பப்படணும். அவருக்கு எப்பயாவது போர் அடிச்சு பா நீ நம்ம கட்சிக்காரங்களை பாப்போங்க, இந்த பையன் புஷியை கூப்பிட்டு என்னதான் நடக்குதுன்னு கேட்போங்க அப்படின்னு இவருக்கா போர் அடிச்சு சலிப்பு ஏற்பட்டு இவரா பார்க்கணும்னு தோணுனால் மட்டும்தான் பார்க்கவே முடியும். இப்படி ஒரு வந்து கட்டமைப்பை உன்னைய சுத்தி வச்சுக்கிட்டு எப்படி வெக்கமே இல்லாம உங்கள் வீட்டு பிள்ளைன்னு உன்னை நீ சொல்லிக்கிற? உன்னைய பாக்குறதுக்கு எத்தனை பசங்க உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க, எத்தனை பசங்க? அந்த பசங்களுக்கு விஜய் நமக்கு என்னடா செஞ்சாரு, விஜயால நமக்கு என்னடா பிரயோஜனம்? விஜய் நடிக்கிறாருன்னா நூறு கோடி, ஐம்பது கோடி, இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு, சொகுசு வாழ்க்கை வாழ்றாரு, பங்களாவில இருக்காரு, ஜாலியா இருக்காரு, ஹைஃபையான வாழ்க்கை வாழ்றாரு. அவர் வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்றதுக்கும் அவர் சம்பாதிக்கிறதுக்கும் அதுக்கு வந்து பல கோடி ரூபா, பல நூறு கோடிகள் சம்பளம் வாங்கிட்டு நடிக்கிறாரு. நாம நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபா காசு கொடுத்துட்டு அந்த படத்தை பாக்குறோம். நமக்கும் அவருக்குமான சம்பந்தம் அவ்வளவுதான். பணம் வாங்கி நடிக்கிறாரு, நாம பணம் கொடுத்து பாக்குறோம், சிம்பிள், முடிச்சு போச்சு. இதெல்லாம் தாண்டி நம்ம ஏன் இந்த ஆளை வந்து நம்ம போய் பார்க்கணும், வெயில்ல மழையில நிக்கணும், அலையணும்? இவன் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கான்? ஏதோ படத்துல ரெண்டு பேரும் அடிச்சிட்டாரு, நல்லது செஞ்சிட்டாருங்கிறதுக்காக இவர் மக்களுக்கு என்னத்தை செஞ்சிட்டாரு, மக்களுக்கு என்ன விதமான நல்லதை செஞ்சிட்டாரு?
இவருடைய பெயர்ல மக்கள் இயக்கம்னு அவங்க அப்பா ஆரம்பிச்சு அதுல இருக்கக்கூடிய வந்து ரசிகர்கள்லாம் இவருடைய பேரை சொல்லி செஞ்சதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. விஜயா மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காரு, என்ன கலக்கியிருக்காரு, என்ன கிழிச்சிருக்காரு, ஜனநாயக ரீதியா விஜய் மக்களுக்காக எந்த பிரச்சனையில எந்த போராட்டங்களை நின்றுருக்காரு, பேசியிருக்காரு, போராட்டங்களை கலந்துருக்காரு. பத்தோட பதினொன்னு நிக்கிறது கிடையாதுன்னா முன்ன நிக்கணும், கேள்வி கேட்கணும். அன்னைக்கு எவன் எதிரியா இருக்கானோ அவனை நின்னு எதிர்த்து நின்னு கேள்வி கேட்கணும். இப்ப நீங்க இப்ப நம்ம பார்த்திருக்கலாம், ஆனா இதே சினிமா துறையில பாரதி ராஜாவுல இருந்து வெற்றிமாறன்ல இருந்து டைரக்டர் அமீர்ல இருந்து இவர்கள் எல்லாத்தையுமே நாம பார்த்திருக்கோம். ஏதாவது ஒரு வந்து மக்கள் சார்ந்த அஹ் பிரச்சனைகள்ல போராட்டங்கள்ல ஜனநாயக போராட்டங்கள்ல முன்ன நிக்கிறாங்க, பேசுறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. அப்படி விஜய் எங்கடா பண்ணிருக்காரு? இப்படி எந்த விதத்திலையுமே மக்களுக்கான பங்களிப்பை கொடுக்காத இந்த விஜய், சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய விஜய், தான் வந்து ஒரு பெரிய வந்து மன்னாதி மன்னனாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய விஜய், அதாவது மக்களுடைய கஷ்டம்னா என்ன, வேர்வைனா என்ன, வாடனா என்ன, ரசிகன்னா என்ன, என்ன கஷ்டப்படுறான், அவனுக்கு வீட்டுல சாப்பாடு இருக்கா இல்லையா, அவனுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், நம்ம நம்ம படத்துக்கு அவன் ஏன் பிளக்ஸ் வச்சு பேனர் வச்சு பால் ஊத்தி போஸ்ட் அடிச்சு அவன் இவ்வளவு பெரிய கொண்டாட்டம் செஞ்சு நம்ம படத்தை அவன் ஏன் பார்க்கணும், இதனால அவனுக்கு என்ன லாபம் இருக்கு, இதனால அவனுக்கு என்ன தேவை இருக்கு, இதனால அவனுக்கு என்ன அவசியம் இருக்கு. நாம நடிக்கிறோம்னா நமக்கு காசு வருது, நம்ம சொகுசு வாழ்க்கை வாழ்றோம், நம்ம பல கோடி ரூபா பணத்துல புரண்டுகிட்டு ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கிற நமக்கு எதுவுமே செய்யாத, எந்த பலனுமே கிடைக்காத ஒரு சாமானியனானுங்கிறவன் வந்து ரசிகன்ற பேர்ல நமக்கே அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு விஜய் இப்படிப்பட்ட ஒரு ஆள். விஜய வந்து இந்த இருக்கக்கூடிய வந்து என்ன ரசிகன்லாம் அண்ணன் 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 அண்ணன்னு சுய நினைவை இழந்து, சுய புத்தியை இழந்து, அறிவை இழந்து, அந்த சினிமாங்கிற மோகத்துக்கு அந்த கவர்ச்சிக்கு அடிபணிஞ்சு அடிமையாகி விஜய ஒரு பெரிய புடுங்கியா நினைச்சு, விஜய ஒரு பெரிய கடவுள் ரேஞ்சுக்கு வந்து கற்பனை செஞ்சு விஜய் தான் எல்லாமேன்னு நினைச்சு ஒவ்வொரு அப்பாவி இளைஞனும் அப்பாவி சகோதரனும் ஒவ்வொரு அப்பாவி அண்ணன் தம்பி விஜய் வீட்டு முன்னாடி நின்னு விஜய் எங்கள் அண்ணா எங்கள் தளபதின்னு கத்துறாங்கல்ல, என்னைக்காவது அந்த மொட்டை வெயில்ல நிக்கிறாங்களே அவங்களுக்கு நாம ஏதாவது அங்க பக்கத்துல ஒரு வந்து ஷெட்டு கிட்டு போட்டு வைப்போம், அவங்களுக்கு வந்து வந்தா போனா ஒரு பத்து நிமிஷம் உட்கார்றதுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி ஏதாவது வைப்போம். அப்படி ஒரு சின்ன சின்ன விருந்தோம்பலாவது விஜய் உடைய வந்து தரப்புல இருக்கானா? அதுவும் இல்லை. இப்படி நீ மக்களுக்கும் எதுவும் செஞ்சதில்லை, உன் ரசிகர்களுக்கும் பெருசா எதுவும் செஞ்சதில்லை, நல்ல விஷயம் சொன்னதும் இல்ல. நீ வந்து மக்கள் சார்ந்த வந்து பிரச்சனைகள்ல போராட்டங்களை ஜனநாயக போராட்டங்களை ஜனநாயக பிரச்சனைகளை முன்ன நின்னதில்ல, பெருசா பேசுனது இல்லை இதுக்கு முன்னாடி. இப்பயுமே அறிக்கைங்கிற பேர்ல நாலு பேர் ரெடி பண்ணி கொடுக்கறத கையெழுத்து போட்டு ரிலீஸ் பண்றதோட நீ நிக்கிற. அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட விஜயே நீ எப்படி உங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லிக்கிற அப்படின்னு எனக்கு தெரியல. அடுத்தது நீங்க வந்து ஊழலை பத்தி பேசுறீங்க. சரிங்க விஜய் சார், ஊழலை பத்தி பேசுறீங்க.
உங்க உங்க சார் நீங்க திமுக பத்தி பேசுங்க சார், அதுல மாற்று கருத்து இல்ல சார். திமுக தப்பு செஞ்சா கேளுங்க சார், மாற்று கருத்து இல்ல சார். திமுக தப்பு செஞ்சா கழுவி ஊத்துங்க சார், மாற்று கருத்து இல்ல சார். அதே பேசக்கூடிய உங்ககிட்டயும் எங்களுக்கு விமர்சனம் இருக்குன்னு தான் சார் சொல்ல வரோம். உங்க கட்சிக்காரங்களே எங்க மாவட்ட செயலாளருக்கு பத்து லட்சம், ஒன்றிய செயலாளருக்கு அஞ்சு லட்சம், வட்ட செயலாளருக்கு இத்தனை லட்சம், அது இத்தனை, அந்த லட்சம், இந்த லட்சம், இந்த லட்சம், இதெல்லாம் புசியானது வாங்கிட்டு தான் பண்றாரு குற்றச்சாட்டு வச்சு பேட்டி கொடுக்குறாங்க சார். அப்படிப்பட்ட நிர்வாகிகள் மீது, புசியானது மீது விஜய் அவர்கள் நடவடிக்கை எடுக்கல, இது வரைக்கும் எடுக்கலன்னா அப்ப விஜய் கண்டு காணாம தானே இருக்க. அப்போ உன் கட்சியில நடக்கக்கூடிய ஊழலை பொத்திக்கிட்டு தானே வேடிக்கை பாக்குற. அப்ப நீ வந்து மத்த ஊழலை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல யோகியமான் பாருங்க சார். அடுத்தது வந்து சார் சினிமா, மத்த ஸ்டேட் சினிமாக்களை விட நம்மளுடைய ஸ்டேட்டான தமிழ்நாடு சினிமா இருக்கே கோலிவுட் நாசமா போய்கிட்டு இருக்கு. காரணம் உங்களை மாதிரியான ஆட்கள் தான். இருநூறு கோடி சம்பளம், அதுல வந்து படம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அட்வான்ஸா பாதி பணம், படம் முடிக்கிறதுக்குள்ள பாதி பணம், அதுக்குள்ள நீங்க வந்து முழு பணத்தையும் வாங்கிடுவீங்க. அவன் வட்டிக்கு மேல வட்டி வாங்கி உங்கள்ட்ட பணத்தை கொடுத்து படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணி சினிமா பிசினஸே நாசமா போய்கிட்டு இருக்கு. அப்ப சுய வாழ்க்கையில சுயம்பா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், நீங்களும் உங்களுடைய வந்து வாழ்க்கை முறையும் உங்களுடைய வாழ்வியல் முறையும் பல ஊழல்களுக்கு உள்ளதான் இருக்கு. உங்களுடைய கட்சி இன்னும் வந்து இன்னும் ஒரு எலெக்ஷன் கூட சந்திக்கல, அதுக்குள்ள நீங்க இத்தனை லட்சம் பணம் புழங்கக்கூடிய ஒரு கட்சியா மாத்தி வச்சிருக்கீங்க. அடுத்தது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குமே ஒரு தொகுதிக்கு ரெண்டுல இருந்து ரெண்டரை கோடி ரூபாய் பணம் வந்து கட்டினாதான் சீட்டுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கட்சியில இப்பவே பேச ஆரம்பிச்சிருக்கிறதாகவும் அப்படி டிமாண்ட் இருக்கிறதாகவும் உங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா சார்? வீட்டை விட்டு வெளியே நீங்க கட்சி விஷயமா வந்திருக்கீங்களா சார்? அதாவது உங்களை இப்ப வந்து சார் இந்த வந்து புசியானந்த தரப்பு உங்களை சி வி சிங்காரிச்சு கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்களே, அதெல்லாம் தாண்டி மக்களுக்காக நீங்களா எந்திரிச்சு ஏதாவது செய்யணும், சிந்திச்சு பேசி வந்திருக்கீங்களா சார்? சினிமாவில கஷ்டப்பட்டதெல்லாம் கஷ்டப்பட்டேன்னு சொல்லாதீங்க சார். நீங்க அது கோடிக்கணக்குல சம்பளம் வாங்கி சோறு திங்கிறதுக்காக, சொகுசு வாழ்க்கை வாழ்றதுக்காக நீ நீங்க அதுல கஷ்டப்படுறது, அது உங்களுடைய வாழ்வியல் முறைக்காக நீங்க அதை செய்யறது. அதுக்குள்ள நாங்க வரல, அதை நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. மக்களுக்காக நீங்க என்ன சார் கஷ்டப்பட்டிருக்கீங்க, என்ன சார் கழட்டி இருக்கீங்க? நீங்க நினைச்சிருந்தா சார் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்துக்கு சார் திமுக தப்பு, அதிமுக தப்பு, எல்லா பேரும் தப்பு தான் சார், விஜய் சூப்பர்னே வச்சுப்போம் சார். இந்த நான் சொன்னதெல்லாம் ஏன் சார் விஜயால செய்ய முடியல? விஜய் நினைச்சிருந்தாருன்னா பக்கத்துல ஆந்திராவில பாருங்க சார், பாலகிருஷ்ணான்னு ஒருத்தர் சார், அங்க இப்ப வந்து நம்மளாம் அவருடைய வந்து சார் படங்களை பார்த்து வந்து நக்கல் பண்றோம், சிரிக்கிறோம். அந்த மனுஷன் நல்லவனா கெட்டவனா அதை தாண்டி ஃப்ரீ கேன்சர் ஹாஸ்பிட்டல் வந்து கட்டி வச்சு கொடுத்துட்டு இருக்காரு சார். இந்த பக்கம் பாருங்க சார், கர்நாடகால பாருங்க சார், புனித் ராஜ்குமார் அவங்க அண்ணன் இவரு சிவராஜ்குமார் சார், எத்தனையோ பேருக்கு அனாதை ஆசிரமங்கள், வீடு, அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை பப்ளிக்கா செஞ்சு கொடுத்து அதை ரெகுலரா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சார். அப்படி விஜய் நினைச்சிருந்தால் ஒரு இலவச பள்ளிக்கூடம், ஒரு இலவச கேன்சர் ஹாஸ்பிட்டல், ஒரு ஒரு வந்து இலவச கல்லூரி, அதுல நீங்க பாதி பணம் வாங்கிக்கிட்டு அதை ரொம்ப நேர்மையான முறையில நடத்தி இல்லாதப்பட்ட எத்தனையோ பேரை நீங்க படிக்க வைக்கலாம் சார். உங்கள்ட்ட அவ்வளவு பணம் இருக்கு. இதெல்லாம் விஜய் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு நான் சொல்ல வரல சார். ஆனா விஜய் மட்டும்தான் சினிமாவில இருந்து இன்றைய காலகட்டத்துல நான் அரசியல மக்களுக்காக வந்திருக்கேன், உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுக்காக நான் இருக்கேன், தட்டி கேட்பேன், ஊழலை ஒழிப்பேன், வெங்காயத்தை கிழிப்பேன் அப்படிங்கிற மாதிரியான வந்து டயலாக் எல்லாம் நீங்க தான் சார் பேசுறீங்க. அப்ப இதெல்லாம் நீங்க வந்து மக்களுக்காக செய்யலாமே சார். அப்ப நீ சம்பாரிச்ச பணத்துல மக்களுக்காக ஒரு ரூபாய் கூட அவுக்க மாட்டேன், உன்னைய நம்பி வர ரசிகன் தான் அவுக்கணும்னா நீயும் வந்து ஒண்ணும் புடுங்க போறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணா, ரொம்ப நன்றிங்க.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.